Hi friends, welcome to Gomu's Lifestyle. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு மேஜிக் பவுட்ரு தான் தயார் செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 3-4 பொருள் இருந்தாலே போதும். இந்த பவுடரை யூஸ் பண்ணி நம்ம பாத்ரூம் டைல்ஸில் இருக்கக்கூடிய உப்புக்கரை, பாத்ரூம் டோரில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான உப்புக்கரை, இதை எல்லாமே போக்கிடலாங்க. இன்னும் நிறையா வந்து க்ளீனிங்க்கு இந்த பவுட்ரு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் நான் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இன்றைக்கான வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. முட்டையோட ஓடு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா வந்து நான் தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி வெயிலில் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா கழுவி காய வச்சுருக்கிறதுனால இதில் இருந்து எந்த ஒரு கெட்ட வாடையுமே வரவே வராது. அதனால் நல்லா வந்து கழுவி வந்து காய வச்சுருங்க. இந்த மாதிரி வந்து நான் நல்லா கழுவி காய வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த முட்டை ஓடை எல்லாத்தையுமே இந்த ஒரு பவுடரை மட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து க்ளீனிங்க்கு எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. நம்ம என்ன ஒரு லிக்விட் வாங்கி க்ளீன் பண்ணால் கூட அந்த அளவுக்கு க்ளீன் ஆகி கிடைக்காது. இது வந்து அந்த அளவுக்கு க்ளீனாக கிடைக்கும். இப்போ நான் அந்த முட்டை ஓடை ஃபுல்லாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது கூட 2 ஸ்பூன் வந்து டீ தூள் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அதான் ரொம்ப நல்லது. கல் உப்பு சேர்த்துட்டு இது கூடவே 1 ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு வந்து க்ளீனிங்க்கு ரொம்பவே நல்லது. அதேமாதிரி டீ தூளும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த மஞ்சக்கரெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த டீ தூள் வந்து அவ்வளோ அழகாக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து இதை வந்து நல்லா நைஸாக நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி வந்து நல்லா நான் வந்து நைஸாக வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சோடா உப்புக்கு பதில் துணிக்கு போடுற சோப்பு பவுட்ரு இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சோடா உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் வந்து நான் வந்து சோப்பு பவுட்ரு சேர்க்கலை. நீங்கள் வந்து சோப்பு பவுட்ரு இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பவுட்ரு வந்து நம்ம ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பமெல்லாம் க்ளீன் பண்ணுறோமோ அப்போம்லாம் இதை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கெட்டே போகாது. இது எவ்வளோ நாளைக்குனாலும் இந்த பவுட்ரு அப்படியே இருக்கும். இப்போ நான் வந்து கிச்சன் சிங்கை வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். நம்மளோட வீட்டு கிச்சன் சிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வலுவழுப்பாக இருக்கும். அதேமாதிரி எண்ணெய் பிசு பிசுப்பாகவும் இருக்கும். நம்ம என்ன தான் வந்து சோப்பு போட்டு தேய்ச்சாலுமே அந்த வலுவழுப்பு தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். கையில் வந்து ஒரு க்ளவுஸ் எதுவும் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து கவர் எதுவும் இருந்தால் எடுத்து மாட்டிக்கோங்க. நம்ம வந்து எந்த ஒரு ஸ்க்ரப்பரும் வச்சு இன்றைக்கி வந்து நம்ம தேய்க்கவே இல்லைங்க. ஃபுல்லாக வந்து நம்ம இந்த மாதிரி கவர் போட்டு தான் நம்ம தேய்க்க போகிறோம். நமக்கு வந்து ஸ்க்ரப்பர்லாம் நமக்கு வந்து தேவையே இல்லை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மேஜிக் பவுடரை வந்து இந்த மாதிரி வந்து தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் கைட்டை தான் தேய்க்கிறேன். கவர் மட்டும்தான் வந்து நான் கையில் வந்து போட்டுருக்கிறேன். எந்த ஒரு ஸ்க்ரப்பருமே நான் வந்து வச்சு தேய்க்கவே இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சாலே போதும். சிங்கில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு, வலுவழுப்பு தன்மை இது எல்லாமே போயிடும். நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் சிங்கு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா பளிச்சுன்னு நமக்கு வந்து முகம் பார்க்குற கண்ணாடி மாதிரியே ஆயிருங்க. அந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த ஒரு பவுடரை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணும்போது கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து தூவிட்டு க்ளீன் பண்ணணும்னா அந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த முட்டையோட வாடெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நான் இப்போ நல்லா தேய்ச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நான் கழுவி எடுத்துகிட்டு காட்டுதேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நல்லா பளிச்சுன்னு ஆகிட்டு நீங்கள் வந்து ஆப்போ சோடாவுக்கு பதில் நீங்கள் வந்து சோப்பு பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சோப்பு பவுடரை வந்து மிக்சியில் வந்து போட்டு திரிக்கக்கூடாது. நம்ம முட்டை, டீ தூள், உப்பு இதெல்லாம் திரித்து எடுத்ததுக்கப்புறம் சோப்பு பவுட்ரு வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வாஷ் பேஸையும் வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் கரை இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாமும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மேஜிக் பவுடரில் நல்லாவே க்ளீன் ஆகி கிடைக்கும். இந்த மாதிரி தூவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா நல்லா க்ளீன் ஆயிரும். நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. நம்ம எப்பவும் டெய்லி யூஸ் பண்ணுற இந்த வாஷ் பேஸெல்லாம் நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த டீ தூள் வந்து அதில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரை எல்லாமே எடுத்துரும், நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். சிலிண்டர் வைக்கிற இடமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மஞ்சள் கரையாக அழுக்கு பிடிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த கரைக்குமே இந்த ஒரு பொடி போதும். லைட்டாக போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா சிலிண்டரோட அந்த கரையும் இருந்த இடமே தெரியாது டைல்ஸில். உங்கள் வீட்டில் சிலிண்டரோட கரை பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த ஒரு பவுடரை போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த பவுடரை நீங்களும் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா பள பளன்னு இருக்கும். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். அடுத்தல்ல பாத்ரூம் டைல்ஸில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான உப்பு கரையை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டைல்ஸ் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப உப்பு கரையாக அழுக்காக இருக்குது. இதை க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமும் நான் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. இந்த ஒரு பவுட்ரு இருந்தாலே போதும். இந்த பவுடரை வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கையில் தட்டிட்டு தண்ணி வந்து தொட்டுட்டு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து கவர் தான் போட்டிருக்கேன். எந்த ஒரு ஸ்க்ரப்பர் எதுவுமே நான் வந்து எடுத்துக்கல. இப்படி தேய்ச்சாலே போதும், நல்லா வந்து நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். தேய்க்கும் போதே உங்களுக்கு வந்து தெரியும் அந்த கரை வந்து போகிறது. நம்ம லைட்டாக தேய்ச்சாலே போதும், நல்லா வந்து நமக்கு வந்து அந்த கரையெல்லாம் போகும். அந்த முட்டை ஓடுக்கு பார்த்தா நமக்கு வந்து நல்லா சொர சொரான்னு இருக்கும். நல்லா வந்து டைல்ஸில் இருக்கிற கரை எல்லாமே போயிடும். இந்த மாதிரி வந்து ஒரு மந்த்லி நீங்கள் ஒன் டைம் செஞ்சாலே போதுங்க, நமக்கு வந்து உப்பு கரையே பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது நல்லா நமக்கு வந்து டைல்ஸும் நல்லா புது டைல்ஸ் மாதிரி நல்லா சைனிங்காக இருக்கும். நான் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு தண்ணி வச்சு கழுவிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் காட்டினதுக்கும் இப்போ காட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து வித்தியாசம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து நான் கழுவிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நான் தண்ணி ஊற்றும் போதே தெரியும் ஃபஸ்ட்டு அந்த டைல்ஸ் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும். உங்கள் வீட்டு பாத்ரூம் டைல்ஸில் இந்த மாதிரி விடாப்பிடியான கரை இருந்துச்சுது அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு பவுடரை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணும்போது எடுத்து க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுது.
இப்போ நம்ம பாத்ரூம் டோரை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாத்ரூம் டோரில் வந்து தண்ணி பட பட நமக்கு வந்து அந்த உப்புக்கரை வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிரும். என்னோடய வீட்டு பாத்ரூம் டோர்லேயும் பாருங்கள் எவ்வளோ விடாப்பிடியான உப்புக்கரை இருக்குதுன்னு. அதுவும் அந்த தண்ணி படுற இடத்துல தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த கீழே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். எவ்வளோ உப்புக்கரையாக இருக்குதுன்னு. இதையும் இந்த ஒரு பவுட்ரு வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு டோரில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மேஜிக் பவுடரை வச்சு தேய்ச்சி விட்டாலே போதும். பாத்ரூம் டோரில் இருக்கக்கூடிய உப்புக்கரை எல்லாமே போயிடும். நான் உங்ககிட்ட தேய்ச்சிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து டோர் எப்படி இருந்தது, நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் டோர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து காட்டுறேன். இப்போ நான் வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு. அந்த கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உப்புக்கரை இருந்தது. நான் கழுவிட்டு நான் அதையும் காட்டுறேன், கீழே இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த ஒரு பவுட்ரு மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும் பாருங்கள். நான் கீழே காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ கரையாக இருந்தது, இப்போ பாருங்கள் கரையே இல்லை, நல்லா க்ளீன் ஆயிருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா புது டோர் மாதிரி இருக்குது. இந்த ஒரு மேஜிக் பவுடரை வச்சு நம்ம பாத்ரூமையே நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு டைல்ஸ்குள்ளே இருக்கிற எந்த ஒரு விடாப்பிடியான கரை இருந்தாலும் இந்த பவுடரில் கொஞ்சமாக வந்து தூவிட்டு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். இந்த ஒரு பவுடரை மட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா போதும். அதிகமாக காசு கொடுத்து நம்ம கடையில் எதுவுமே வாங்கணும் தேவையே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 3-4 பொருள் இருந்தாலே போதும். நம்ம வந்து இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.